வாழ்க்கை அன்பர்கள் அனைவருக்கும் வேண்டுமென அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் நாம் கடந்த தொடர் சிந்தனையாக விழிப்புணர்வு பற்றிய வழிமுறைகளை அதை பெறுவதற்கான யுக்தி பிராக்டிசஸ் அதற்கெல்லாம் முயற்சி செய்து கொண்டே இருக்கும் அதுல சில விஷயங்கள் நமக்கு தெளிவுபட வேண்டும் பொதுவாக இந்த சமுதாயம் நிறைய படித்தவர்கள் அப்படின்னு சொன்னா படித்து அதை தனக்குள்ள பதிவு பண்ணி வைத்துக் கொள்வார்கள் அதாவது மெமரைஸ் பண்றவங்க அதை தேவையான நேரத்தில் எடுத்து ஒப்பிக்கக்கூடிய ஆற்றல் அல்லது பரிச்சல் எழுதுறது இது மாதிரி ஏதோ ஒரு வகையில் அப்படிப்பட்டவர்களை தான் சிறந்த அறிவாளி என்று ஏற்றுக்கொள்ளுகிறது புரிந்து வைத்திருக்கிறது இந்த உலகம் ஆனால் அதற்கு பெரிய அறிவு திறன் தேவையில்லை இன்றைய காலகட்டத்தில் ஒரு கணினி ஒரு கம்ப்யூட்டர் அதை நீங்க கற்பனையே பண்ண முடியாத மெமரிஸ் நினைவுகளை அதுல பதிவு பண்ணி வச்சுக்கலாம் அப்படி நினைவுகளை பதிவு பண்ணி வைக்கிறது தான் அறிவாளித்தனம் அப்படின்னு நாம சிந்திச்சோன்னா நம்மளை விட எல்லாம் அதாவது கம்ப்யூட்டர்ஸ் எல்லாம் மிகப்பெரிய அறிவாளிகளாகத்தான் நமக்கு தெரியும் ஏன்னா நீங்க நினைவு வச்சுக்க முடியாத பல விஷயங்களை அது நினைவு வைத்திருக்கிறது ஸோ அப்போ ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க வாழ்க்கை அதை சார்ந்த உயிரோட்டத்தோட உணர்வு என்பதெல்லாம் நம்மளுடைய நினைவாற்றலை வைத்துக் கொள்வதை வெற்று அல்ல அதை சார்ந்து இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க ஸோ இன்றைய சமுதாயம் பொருள் சார்ந்த சிந்தனையில் இருக்கிற இந்த சமுதாயத்துல யாருக்கு அங்கீகாரம் கிடைக்கிறது அப்படின்னு சொன்னா யாரு மேன்மையானவர்கள் என்று போற்றப்படுகிறார்கள் என்றால் ஒரு கல்லூரியினுடைய பேராசிரியராக இருக்கலாம் அல்லது பெரிய துறையில தலைமை பொறுப்பெடுத்தவர்களாக இருக்கலாம் அவங்க எல்லாருமே இப்படி நினைவுகளை ஆழமா பதிவு பண்ணி அதை மீண்டும் வெளிக்கொணரக்கூடிய ஆற்றல் படைத்தவர்களாகத்தான் இருப்பாங்க உண்மையிலேயே மனிதன் அதற்காக வரல இன்னும் பல நுட்பமான விஷயங்களை புரிந்து கொண்டு உணர்ந்து அனுபவிப்பதற்காக வந்தவர் நல்லா புரிஞ்சுக்குங்க புரிதல் உணர்தல் என்பது வேறு நினைவாற்றல் என்பது வேறு இது மனம் சார்ந்தது நினைவாற்றல் இது உணர்வு சார்ந்தது அப்போ நாம நிறைய விஷயங்களை ஞாபகம் வச்சுக்கிறோங்கிறதுக்காக நாம வேணா நினைச்சுக்கலாம் நம்ம அறிவாழிகிறது அது அல்ல இன்னும் சொல்ல போனா ஒரு சிறந்த பேராசிரியருக்கு நிறைய விஷயங்கள் தெரிந்திருக்கும் ஆனா அதை விட உணர்வு தளத்துல ஒண்ணுமே தெரியாத பாமரனுக்கு உணர்வு தளத்துல அனுபவம் கிடைச்சிட்டோம் இவர் தான் படித்த விஷயங்களை வைத்து கொண்டு வாழ முற்பட்டு கொண்டிருப்பார் ஆனா இவன் அந்த அனுபவமே இருக்காது இதை பத்தி படிச்சிருக்கவே மாட்டான் ஆனால் அவன் ஆழ்ந்து சென்றிருப்பான் அந்த தளத்துல நாம அனுபவம் பெறணும் உண்மையை வாழ்க்கை அங்கதான் தொடங்குது மத்ததெல்லாம் புரோக்ராம்டா இருக்கு உங்க மனோங்கிறது ஆல்மோஸ்ட் நான் அடிக்கடி சொல்றது உண்டு நினைவு பதிவுகள் ஏற்கனவே இருந்த கோடுகள் பதிவுகள் அதைத்தான் வச்சிட்ருக்கும் நான் விளாட்டாக சொல்லுவேன் கார் ஒரு டிரைவரை ஓட்ட முடியாது வாகனம் ஓட்ட அந்த வாகனம் ஓட்டுனவன் தான் காரை ஓட்டணும் ஆனால் மனம் நம்மளை இயக்கிட்டு இருக்கிற வரைக்குமே அந்த காரு டிரைவர் அதாவது ஓட்டுறவனை வழி நடத்துவதாக அர்த்தம் நீங்க ஒரு பக்கம் திரும்பணும்னு நினைக்கிறீங்க ஆனா கார் ஒரு பக்கம் திரும்பிடும் கோயிலுக்கு போனோம்னு வீட்டுல விட்டு கிளம்புறோம் ஆனா பஜார்ல போய் நிக்கிறோம் காரணம் இந்த மனம் என்ன பண்ணுது அதன் போக்குல நம்மளை கொண்டு போகுது அந்த காரு எப்படி அது ஓட்டுறவனை வழி நடத்துதோ அது போல இந்த மனம் நம்மை வழி நடத்தி கொண்டிருக்கும் வரைக்குமே இந்த மன இயக்கத்தின் முற்பட்டு வாழ்ற வாழ்க்கை வாழ்க்கையாக அது இட் இஸ் சிம்பிளி ப்ரோக்ராம் சிஸ்டம் ஏற்கனவே கிடைச்ச அனுபவத்தை மீண்டும் அது தொடர்ந்து உங்களுக்கு நினைவூட்டிக் கொண்டே இருக்கும் நீங்களே இங்க சத் சங்கத்தில் உட்காடுறீங்க எல்லாரும் அவங்கவுங்களுக்குன்னு ஒரு அபிப்பிராயத்தோட உட்காரும் நல்லா கவனிச்சு பாருங்க நம்ம அனுபவத்தோட உட்காருவோம் அதை ஒட்டி வர தகவலை மட்டும்தான் நாம உள்ள எடுத்துக்குவோம் மற்றதை எல்லாத்தையும் மறந்துடுவோம் விட்டுருவோம் அப்படிதான் நம்ம மனம் வேலை செய் உங்களுக்கு நீங்க அன்னைக்கு ஏதாவது ஒரு விஷயத்துல அனுபவப்பட்டு அதற்கான பதில தேடி உட்கார்ந்தீங்கன்னா அதை வட்டி ஏதாவது தகவல் வந்ததுன்னா ஓ பிரபாதம் இந்த பேச்சு ரொம்ப அற்புதமா பேசினாருன்னு உங்களுக்கு தோணும் அதுக்கு மாறா வந்ததுன்னா அதை தவிர்த்துக்கும் அல்லது வெறுப்படையும் உங்க மனம் சிலர் வேறு சில அபிப்பிராயத்தோட வருவாங்க இதுதான் சரின்னு சொல்லி வந்து உட்கார்ந்துருப்பாங்க அதுக்கும் மாறா என்னுடைய வார்த்தைகள் வந்து வச்சுக்கோங்களேன் அவங்க கோபப்பட்டதுக்கு அப்புறம் வரவே மாட்டாங்க அவர் சரியில்லைங்க ஆசிரியர் அவர் எதையோ மாத்தி பத்தி பேசுறாரு நமக்கு அது சரியா வராதுங்க அப்படிங்கிற முடிவுக்கு வந்துடும் இது நீங்க செய்யறதா சொல்லலன்னா நம் மனம் செய்யும் விளையாட்டு அப்போ இந்த ஆஹ் மன முட்டாள்தனமான இந்த பதிவுகளினுடைய வெளிப்பாடுதான் மனமாக இருக்க முடியும் ஏன்னா அது ஏற்கனவே பெற்ற அனுபவத்தை மட்டும்தான் முன்னிறுத்தும் உங்க முன்னாடி ஆனா இங்க முன்னாடி இருக்கிறது கம்ப்ளீட்லி நியூ புது அனுபவம் நீங்க நீங்க இன்னைக்கு சந்திக்க போற இந்த நபர் அவங்க கூடயே வாழ்ந்தாலும் சரி கம்ப்ளீட்லி புதுசா ஏதோ ஒரு கருத்தை சொல்ல போறார் நல்லா யோசிச்சு பாருங்க ஒருத்தர் ஒரு சொல்றதுக்கு முன்னாடியே நமக்குள்ள பதில் வருதா இல்லையா அப்ப ஏற்கனவே ப்ரொக்ராம்குள்ள இருக்குது அது அவர் என்ன சொல்றாருன்னு கவனிக்கிறோமோ இல்லையோ நமக்குள்ள பதில் ரெடியா இருக்குது ஆனா அப்படி பதில் ரெடியா இருக்கிற பதில் நிச்சயம் அந்த சூழலுக்கான பதில் அல்ல ஏன்னா நீங்க கம்ப்ளீட்டா அதை நீங்க உள்வாங்கவே இல்லை லிசன் பண்ணவே இல்லை இப்படித்தான் நிறைய முரண்பாடுகள் குடும்பத்துல நன்மைகள் அவர் உன்னை நினைச்சு சொல்லுவாரு நாம உன்னை நினைச்சு அதை புரிஞ்சுக்குவோம் பையன் ஒரு அதை புரிந்து கொள்வோம் இப்படிதான் காற்றடியான சூழல் உருவாகும் அது எல்லாரும் எமோஷனலா இருந்தா அது ஒருத்தருக்கு ஒருத்தர் பெரிய அளவில் குடும்ப வாழ்க்கையை பாதிக்கும் இதுக்கு ஒரு சின்ன கதையை மட்டும் சொல்லி இந்த விஷயத்த நினைவில் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வலியுறுத்துறேன் அப்போ நீங்க அதனாலதான் ஆரம்பத்துல இருந்து ஒரு விஷயத்த சொல்லிட்டே வர்றேன் எண்ணம் இல்லாம ஒரு பொருளை கவனிங்க அப்படின்னா என்ன அர்த்தம் பழைய அனுபவம் அதோட கனெக்ட் பண்ணவே கூடாது பிளாங்கா ஒரு காரையே பாக்குறீங்க ஓ இந்த காரை மாதிரி இன்னொன்னு இருக்குது அப்படின்னு உங்க மனம் என்ன பண்ணோம் பழசை கொண்டு வந்து திணிக்கும் நோ இது கம்ப்ளீட்லி புது புதுசாக நான் உன்னை பார்க்குறேன் அதனுடைய தன்மையெல்லாம் அப்சர்வ் பண்ண போகிறேன் அதை அனுபவிக்க போகிறேன் அதை உள்வாங்க போகிறேன் புரிந்து கொள்ள போகிறேன் அப்படின்னு முழுமையாக நீங்கள் அதுக்குள்ளே பயணிக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் எந்தமில்லா எண்ணம் இல்லாமல் பாருங்க அப்படின்னு சொன்ன இதை நீங்கள் விளங்கி கொள்வதற்காக ஒரு சின்ன கதை சொல்கிறேன் முல்லா நசுரதின்னு ஒரு அறிஞர் அவருடைய வாழ்க்கையில நிகழ்ந்த ஒரு சம்பவம் ஒரு கிராமத்துல அவரு வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அந்த கிராமத்துக்கு மன்னன் அந்த கிராமத்து மக்களுடைய சூழலை தெரிந்து கொள்ள வேண்டும் அவர்கள் இன்னும் பெட்டர்மெண்டான லைஃப்க்கு கொண்டு போகணும் அதுக்கான ஏற்பாடு செய்யணும் அவங்க வாழ்க்கை முறையெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு பார்க்க விருப்புறான் இந்த தகவல் முதல்ல அந்த கிராமத்தில் வந்து சேருது அந்த கிராமத்து மக்கள் எல்லாம் படிப்பறிவு இல்லாதவர்கள் அவங்க எல்லாம் பயம் ஐயோ அரசன் வராரு என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ பயமா இருக்குது அவரை ஃபேஸ் பண்றதுக்கு அவர் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு நம்மள ஒரு நல்ல அறிவாளியை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு யோசிச்சு இந்த முல்லாரஸ் நசுருதீன் அவரை தேர்ந்தெடுக்கிறாங்க மன்னனுடைய ரெப்ரசன்டேட்டிவ் வந்து கேட்கிறாரு யார் உங்க கிராமத்துல மன்னனோட பேச தயாரா இருக்கிறீங்க அப்படின்னு கேக்குறாங்க உடனே மக்கள் எல்லாம் இவரை கை காட்டுறாங்க இவரு தான் எங்க கிராமத்துல தலைவர் அவரு வந்து எங்கள் சார்பா மன்னனிடம் பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டாங்க அவருக்கு இதில் பெருமை ஆமா ஆமா நான் இது போல நிறைய மன்னர்கள் அரசபையெல்லாம் பார்த்துருக்கேன் அவர் பார்த்தாரோ இல்லையோ ஆனால் பெருமையாக சொல்லிக்கிறார் அவங்களுக்கெல்லாம் சந்தோஷம் சரியான நபரை நாம் செலக்ட் பண்ணிட்டோம் ஆனால் அங்கே வந்து வந்தால் பாருங்க அந்த அரண்மனையிலிருந்து வந்த சேவகர் அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு இவர் கிட்ட இவர் கொஞ்சம் வீக்காக இருக்கார் இவரை நாம் தயார் பண்ணணும் அவரை கூப்பிட்டு பார் வர்றது வந்து இந்த நாட்டினுடைய மன்னன் அவர்கிட்ட நீங்க கண்டதெல்லாம் கசகசன்னு பேசக்கூடாது அவரை கேட்கிற கேள்விக்கு எளிமையா ஒரே வரியில பதில் சொல்லிடும் நிறைய கேள்விகளை அவர் கேள்விக்கு பதில் சொல்ல முயற்சிக்க கூடாது ஏன்னா மன்னர் அதை எப்படி புரிஞ்சுக்குவான்னு தெரியாது அது உங்களுக்கு தண்டனையா கூட ஆயிடும் அதனால என்ன விதமான கேள்வி அவர் கேட்பாரு நீங்க என்ன பதில் சொல்லணுங்கிறத நாம இப்பவே ஒத்திகை பார்த்திடலாம் அப்படின்னு அந்த முல்லா நசுரனுக்கு வந்த மன்னருடைய சேவர்கள் அதாவது அமைச்சர் அவர் சொல்றார் இப்போ நாம ஒரு நிகழ்வுக்கு போறதுக்கு முன்னாடி இந்த மனம் நம்மளை ப்ரிப்பேர் பண்ணணும் தெரியுங்களா அங்கே போனா இப்படி ஆயிடுச்சுன்னா நாம இப்படி பண்ணணும் அதுக்கு இப்படி பண்ணணும் ஆ அதே போல இவர் என்ன பண்றாங்க இவர்கிட்ட பாரு மன்னர் எப்படி கேட்பாருன்னு நான் சொல்றேன் அதுக்கு நீ என்ன பதில் சொல்லணும்னு ப்ரிப்பேர் பண்ணிக்கோ ஃபர்ஸ்ட் உன்னுடைய வயது என்ன அப்படின்னு மன்னர் கேட்பார் உங்க வயசு என்ன அப்படின்னு அவங்க கேட்கறாங்க உடனே இவர் வந்து எனக்கு எழுபது வருடம் எழுபது வயது ஆயிடுச்சு அப்படிங்கிறாங்க ரைட் அவ்வளவுதான் அதுக்கு மேல பதில் சொல்ல கூடாது யார் ப்ரிப்பேர் பண்றா மன்னருடைய அமைச்சர்கள் அதனுடைய மன்னருடைய ரெப்ரஸன்டேட்டிவ்ஸ் இப்போ இவர் ரொம்ப கவனமாக என்ன சொல்கிறாங்களோ அதை புரிஞ்சுட்டு கரெக்டாக அதை சொல்லணும் ஸோ கவனமாக அதை அவங்க சொல்கிறத இருக்காரு கரெக்டாக பதில் சொல்றாரு எனக்கு எழுபது வயசு ஆகிடுச்சி அப்படின்னு குட் அவ்வளோதான் அதுக்கு மேலே பதில் சொல்லக்கூடாது சரிங்க ரெண்டாவது நீ இந்த கோவிலில் எவ்வளோ காலம் வந்து அருட்பணி செய்துட்ருக்கு இந்த பணியெல்லாம் இருக்கீங்க அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க முப்பது வருடம் அப்படின்னு பதில் சொல்கிறோம் வெரி குட் இவ்வளவுதான் தான் இப்படிதான் கேள்விகள் கேட்கப்படும் இப்படிதான் நீ பதில் சொல்லணும் இத மீறி நீ எதையும் மாற்றியோ திருப்பியோ சொல்லக்கூடாது அப்படின்னு ஆடு இது மன்னருடைய ஆடு அமைச்சர் சொல்றாரு அப்ப என்ன பண்ண முடியும் தட்ட முடியாது இல்லையா சோ இது போல அவர் ப்ரிப்பர் ஆகி அதே போல இந்த அமைச்சர் என்ன பண்றாரு மன்னரையும் போயி பிரிப்பர் பண்றாரு என்ன பண்றாரு மன்னா நீங்க போறது ஒரு சின்ன குக்கிராமம் அங்க தலைவர் கூட பெரிய படிச்சவர் மாதிரி அறிவாளி மாதிரி தெரியல் நல்லா புரிஞ்சுதுங்க படிச்ச அறிவாளி மாதிரி தெரியல் அதனால நீங்க கேள்வி கேட்கறதுக்கு அவங்க மேபி பயந்துக்குவாங்க பதில் சொல்றது அதனால நீங்க சரியா எளிமையா கேள்வி கேட்டா அவங்க பதில நாம பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி மன்னருக்கு இதே போல ப்ரிப்பேர் பண்றாங்க எப்படி இந்த மனம் நம்மளை ப்ரிப்பேர் பண்ணும் பாருங்க ஏற்கனவே நல்லா புரிஞ்சுக்கங்க நீங்க யாரை பார்க்க போனாலும் எந்த நிகழ்வுக்கு போனாலும் நீங்க ஏற்கனவே உங்களுக்குள்ள இருக்கிற இந்த மன்னர் இருப்ப அந்த மனம் இருக்கு பாருங்க அது ஏற்கனவே பெற்ற அனுபவத்தை வச்சுட்டு இருக்கு இல்லையா அது உங்களை ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்கு அதே போல இவங்க இவரை ப்ரிப்பேர் பண்றாரு மன்னரும் கேட்கிறாரு ஃபர்ஸ்ட் வயது என்னன்னு கேட்கணும் ரெண்டாவது என்ன கேட்கணும் எத்தனை வருடம் அந்த கோவில்ல நீ சேவை செஞ்சேன் இந்த ரெண்டு கேள்வி இது போல கேள்வி வரும் நீ பதில் சொல்லுன்னு சொல்லிட்டாரு நீங்க மன்னர் அதே சொல்லிட்டாங்க நீங்க இப்படி கேட்கணும் அப்படின்னு சரின்னு மன்னர் வர்றாரு மன்னர் வந்து அந்த சூழலுக்கு வந்துட்டாங்க இப்போ இந்த நிகழ்வு நீங்க சந்திக்கிற ஒரு நிகழ்வுன்னு வச்சுக்கோங்களேன் உங்க முன்னாடி ஒரு உட்கார்ந்துருக்காங்க அதே போல அவர் முன்னாடி மன்னர் உட்கார்றாரு உட்கார்ந்தவர் மன்னர் அந்த எப்படி கேள்வி கேட்கணும்னு அந்த ஆர்டர் இருக்குலே அதை மறந்துட்டார் அவர் மன்னர் தானே அந்த சூழல்ல அவர் என்ன தோணுச்சோ அதை கேட்கிறார் எப்படி கேட்கிறாரு உன்னுடைய இந்த கோவில சேவை காலம் எத்தனைன்னு கேட்கிறாரு முல்லா லஸ்ரது என்ன பண்றதுன்னு தெரியல ஆனா அவர்கிட்ட இருக்கிற பதில் என்ன முதல் கேள்விக்கு என்ன பதில் அவர் வச்சிருக்காரு எழுவது வருடம் உடனே டக்குன்னு சொல்லிட்டாரு எழுவது வருடம் ஆ அப்படின்னு சொல்லிட்டாரு உடனே மன்னர் யோசிக்கிறாரு இந்த ஆளுக்கே எழுவது வயசு தானே இருக்கும் அப்ப எழுபது வயசு இந்த கோவில்ல இவன் வந்து சேவை செஞ்சதா சொல்றான் ஓ பரந்தல் இருந்து செய்யறானோ அப்படின்னு அவர் முடிவு எடுத்துக்கிட்டார் சோ இங்க மன்னரோ முள்ளாராசிதுன்னு கேரக்டரை பார்க்காதீங்க இந்த மனம் எப்படி பிளே ஆகுதுன்னு சொல்கிறான் அதை பார்த்துக்கங்க அதை கவனிச்சுக்கங்க இது நம்ம எல்லாருமே சந்திக்கிற ஒரு நிகழ்வு தான் அதை சொல்றேன் அடுத்தது மன்னர் அடுத்த கேள்வி கேட்கிறாரு என்ன அப்படின்னா நீ ஃபர்ஸ்ட் கேள்வி என்ன கேட்டாரு இந்த கோவிலில் எத்தனை காலம் சர்வீஸ் பண்ணார் இவர் இவர்கிட்ட என்ன பதில் இருந்தது எழுபது வருடம் ஃபர்ஸ்ட் கேள்விக்கு அவர் எழுபது வருடம் தானே பதில் சொல்லணும் எழுபது வருடம் ரெண்டாவது மன்னர் மாத்தி கேட்டார் என்ன உன் வயது என்னன்னு சொல்லி அவர்கிட்ட என்ன பதில் இருக்குது முப்பது வருடம் முப்பது வருடம்னு சொன்னார் கேக்குறதுக்கு வேடிக்கையா இருக்கு இல்லையா மன்னர் கூட இப்படிதான் ஆகிட்டார் ஏன்னா நீ முட்டாளா முப்பது வருடம் வயதுடைய நீ எழுபது வருடம் எப்படி கோவில்ல பணி செய்திருக்க முடியும் அப்படின்னு அவரை ட்ரார் அதுக்கு இவர் என்ன பதில் சொல்லியிருக்கார் அப்படின்னா நீங்க கேட்ட கேள்விய சுயமா என்ன சிந்திக்க விட்டு இருந்தா சரியா பதில் சொல்லியிருப்பார் ஆனா ஏற்கனவே ஒருத்தர் யாரு நம்ம மனம் என்ன பண்ணுது நம்மளை ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருது அவரை பற்றிய அபிப்பிராயங்கள் அதுக்கு என்ன கேள்வி கேட்பாங்க அதுக்கு என்ன பதில் சொல்லணும்னு அரசவை அமைச்சர்கள்லாம் சொல்லி அவங்களுக்கு கூட நிக்கிறாங்க அவங்க சொன்ன சொல்ல நாம மாற்றி சொல்லக்கூடாது இல்லையா அது போல இந்த மனம் சூழலை உருவாக்கி உங்களை என்ன பண்ண சொல்லும் சரியா கேள்வியை புரிஞ்சிக்காம தவறான பதிலை கொடுக்க வைக்கும் புரிஞ்சுதான் நம்ம குடும்பங்களை வர்ற குழப்பங்களுக்கு என்ன காரணம் அப்போ மனம் சார்ந்து நாம செயல்படும் போது நிச்சயம் பலவிதமான குழப்பங்களை நாம ஏற்படுத்திக் கொள்கிறோம் மனோங்கிறது மீண்டும் சொல்றேன் நம்மளுடைய சேவகனா இருக்கும் நாம தேவைங்கிற போது அதை பயன்படுத்தணும் தேவையில்லைன்ற போது அதை தள்ளி நிறுத்தணும் இந்த ஆற்றல் விழிப்புணர்வின் மூலமாகத்தான் நாம் பெற முடியும் அப்படி இல்லைன்னா அது கலந்து இருக்கு உயிரோட காந்த களமா இருக்குது நீங்க பிரிச்செல்லாம் பார்க்க முடியாது அடிக்கடி சொல்றது உண்டு சட்டையை கலட்டி மாத்தி புது சட்டை போட்டுக்குவீங்க நீங்க தோலை உரிக்க முடியுமா நம்ம மாத்தி வேற கலர்ல தோல் கொண்டு வர முடியுமா நினைச்சு பாருங்க அப்படி கலந்த ஒரு விஷயத்த விழிப்புணர்வு அதற்குத்தான் விழிப்புணர்வு வேண்டும் கையாளுவதற்கு என்று சொல்லப்படுகிற எனவே அன்பர்களே மனத நமது சேவகனாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் மனதை அதன் இயக்கத்தை அதன் பிறப்பிடத்தை அதன் செயல்பாட்டை நாம் என்ன பண்ணணும் விழிப்புணர்வோடு கவனிக்கணும் அதற்கு முதல் படிதான் எண்ணம் இல்லாம இருங்க அப்படின்னு சொன்னேன் நேற்று கூட ஒரு அம்மா கேட்டாங்க ஐயா ஒரு நாலு நிமிஷம் வரைக்கும் என்னால முடியுது அதுக்கப்புறம் வந்துருது பரவாயில்ல இது இந்த பயிற்சி மனம் வேறு நாம் வேறுங்கிற உணர்வை நமக்கு கிடைக்க வைக்கும் அது தட்டிட்டாலே நீங்கள் இந்த பயிற்சிக்குள்ள செல்வதற்கு அது உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் என்று சொல்லி மனதினுடைய தன்மையை விழிப்புணர்வு பயணத்தில் புரிந்து கொள்வதற்கான ஒரு சிறு யுக்தியை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் சோ ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ண விஷயங்களை ஏற்கனவே ஒருத்தரை பற்றி அபிப்பிராயங்களை ஆஹ் முள்ளார எப்படி சொல்லி கொடுத்தப்பட்டது அது போல பிள்ளரால் சொல்லப்பட்டத அல்லது நீங்க புரிந்து கொண்டத நீங்க அனுபவப்பட்டத உள்ள வச்சுக்கிட்டு அந்த நபரை சந்திக்க ஆரம்பிச்சீங்கன்னா அவன் எப்படி தப்பு தப்பா வேறு சொன்னானோ அது போல தப்பா புரிந்து கொள்வீர்கள் ஏன்னா ஒவ்வொரு சனமும் இந்த உலகம் மாறிக்கொண்டே இருக்கிறது ஒரு நாளைக்கு பதினாறு லட்சம் மைல்கள் எல்லாம் பயணம் போயிட்டு இருக்கோம் ஆயிரம் மைல் வேகத்துல பூமி தன்னை சுத்தி கொண்டு ஒரு நாளைக்கு பதினாறு லட்சம் மைல்கள் வேகத்துல சூரியனை சுத்துலாம் எவ்வளவு பெரிய இயக்கம் அப்ப உணர்வு தளத்துல நாம எப்படி அந்த இயக்கத்தோட இணைஞ்சு இணைய பழகிறோமோ அந்த அளவுக்கு நீங்கள் விடுதலை பெற முடியும் அப்படி இல்லாம ஏற்கனவே ப்ரீ இருக்கிற ஐடியாவோட கனெக்ட் ஆயிட்டீங்கன்னா கார் எப்படி டிரைவரை ஓட்டுதோ அதுபோல மனம் நம்மை வழி நடத்தி கொண்டிருக்கும் என்ற உண்மையை நாம் இன்று ஆழமாக புரிந்து கொள்ளலாம் என்று சொல்லி இன்றைய சிந்தனையை நான் நிறைவு செய்கிறேன் வாழ்க வளமுடன் வாழ்க வளமுடன் வாழ்க வளமுடன் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வளங்களும் பெற்று வாழ்வில் விழிப்புணர்வும் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு மகிழ்ச்சியும் நிறைவோடும் வாழ்வீர்களாக என்று வாழ்த்தி இந்த சிந்தனையை நிறைவு செய்கிறேன் வாழ்க வளமுடன் வாழ்க வளமுடன் வாழ்க வளமுடன்